ஒன்னாக ஸ்கூலுக்கு வாரையில ஒயர் கூட புடி அருந்து போக ஓ பையில் புஸ்தகத்தை நான் வைக்க அதுவும் அருந்து போச்சே அடியே நினப்பு இருக்கா? ஒன்னாக ஸ்கூலுக்கு போகையில ஒயர் கூட புடி அருந்து போக உன் பையில் புஸ்தகத்தை நான் வைக்க அதுவும் அருந்து போச்சே அடியே நினைவு இருக்கா? கடலை முட்டாய் ஒண்ணு வாங்கி காக்கா கடி கடிக்கையில ஒரு துண்டு வீதியில விழுந்தது நினப்பு இருக்கா? கடலை முட்டாய் ஒண்ணு வாங்கி காக்கா கடி கடிக்கையில ஒரு துண்டு வீதியில விழுந்துட்டது நினப்பு இருக்கா? அதை விடு, சுத்தும் முத்தும் பார்த்து விட்டு யாரும் பார்க்கலன்னு சுருக்கா அதை எடுத்து ஊதி விட்டு தின்னது உனக்கு நினப்பு இருக்கா? சுத்தும் முத்தும் பார்த்து விட்டு யாரும் பார்க்கலன்னு சுருக்கா அதை எடுத்து ஊதி விட்டு தின்னது உனக்கு நினப்பு இருக்கா? வாலிபால் கோர்ட் ஓரத்துல புளியாங்க அடிக்கையில நான் எரிஞ்ச ஒரு கல்லு ஓ மண்டைய தான் உடைக்க பயந்து போய் நான் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டது நினப்பு இருக்கா? கபடி நாம ஆடையில காலால நான் எத்த ஓம்பல்லால் வெட்டுப்பட்ட வெட்டுக்காய ஞாபகம் இருக்கா? இப்ப போட போற பாருங்க குண்டு, இதுதான் உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான குண்டா இருக்கும். 9ஆம் வகுப்பு வரும்போதே தமிழுக்கு வரப்போகும் பிடி சார நினைச்சு, 9ஆம் வகுப்பு வரும்போதே தமிழுக்கு வரப்போற பழைய பிடி சார நினைச்சு பயத்துல பாதி இடுப்புக்கு கீழே நனைஞ்சு போச்சா ஞாபகம் இருக்கா? பள்ளிக்கூட டூர்ல என் பஸ் உன் பஸ் முந்தும் போது எழுந்த சத்தம் நினப்பு இருக்கா? அடுத்து வீட்டு பாடத்தை காப்பி அடிக்க என் நோட்டை நீ வாங்கிட்டு போய் வீட்டில் அதில் மறந்து வச்சு அத சாருகிட்ட சொல்லாம ஒன்னால நொக்கு பெத்தனே, அது உனக்கு நினப்பு இருக்கா? அடுத்தது இது கொஞ்சம் முக்கியமான சமாச்சாரம். கலை நிகழ்ச்சி நடக்கும்போது சிலர் வந்து ஆடும்போது கண் சிமிட்டி சிரிச்சிய காரணம் நினப்பு இருக்கா? கலை நிகழ்ச்சி நடக்கும்போது சிலர் வந்து ஆடும்போது கண் சிமிட்டி சிரிச்சிய அது உனக்கு ஞாபகம் இருக்கா? இப்ப சொல்ல போற விஷயம் மதுரை சமாச்சாரம், மீனாட்சி சமாச்சாரம். பிடி பீரியடுல பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்து கொள்ள, நான் சொல்ற அர்த்தம் புரியும் நினைக்கிறேன். பிடி பீரியடுல பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்து கொள்ள என்னமோ ஏதோ ஐயோன்னு நான் அழுவ, சீக்கிரமா கூட்டியாந்து ஃபாதர் கிட்ட சொல்லிவிட்டு வீட்டுல கொண்டு போய் சேர்த்தியே, அது உனக்கு நினப்பு இருக்கா?
பிடி பீரியடுல பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்து கொள்ள ஐயோ நான் சாகத்தான் போறேன்னு சொல்லி சொல்லி அழுக சீக்கிரமா கூட்டியாந்து ஃபாதர் கிட்ட சொல்லிவிட்டு வீடு சேர்த்த நினப்பு இருக்கா? இலுப்ப மரத்தடியில் தெரியும் உங்களுக்கு, இலுப்ப மரத்தடியில் பூ விழுந்த மணற்பரப்பில் பேன் பார்த்த சிறுபொழுது பெண்ணே நினப்பு இருக்கா? பேன் பார்த்த சிறுபொழுது பெண்ணே நினப்பு இருக்கா? இன்ன நாளைக்கு இந்தந்த வாத்தியார் வரக்கூடாதுன்னு திக்காத்தா கோயில்ல நாணயத்தை சுண்டி போட்டது நினப்பு இருக்கா? இன்னென்ன நாளைக்கு இந்தந்த வாத்தியார் வரக்கூடாதுன்னு திக்காத்தா கோயில்ல உட்கார்ந்து நாணயத்தை சுண்டினது ஞாபகம் இருக்கா? போர்டிங் பையனா போர்டிங் பையனா என்று சொல்லி சொல்லி சார் அடிக்க அந்த வாத்தியாரை மாத்தணும் இல்ல அந்த போர்டிங்கை மாத்தணும்னு பேசிக்கிட்டோமே, அது உனக்கு நினப்பு இருக்கா? அடுத்தது வகுப்புல, இது முக்கியமான சமாச்சாரம், உங்க சமாச்சாரம் தான். வகுப்புல ஓடி பிடிச்சி விளையாட உனக்கு பிடிச்சவங்க திடீர்னு எதிரில் வர, வகுப்புல ஓடி பிடிச்சி விளையாட உனக்கு பிடிச்சவங்க திடீர்னு எதிரில் வர மோதாமல் ஒதுங்கி வந்துட்டு, மோதாமல் ஒதுங்கி வந்து விட்டு என்கிட்ட வந்து மோதியே இருக்கலாம் அப்படின்னு சொன்னியே, அது உனக்கு நினப்பு இருக்கா? வகுப்பில் ஓடி பிடிச்சி விளையாட உனக்கு பிடிச்சவங்க திடீர்னு எதிரில் வர மோதாமல் ஒதுங்கி வந்து விட்டு என்கிட்ட வந்து மோதி இருக்கலாம்னு சொன்னியே, அது உனக்கு நினப்பு இருக்கா? பிரேயர் நடக்கும்போது பெசகாம நின்னாலும், பிரேயர் நடக்கும்போது பெசகாம நின்னாலும் பின்னாலேயே நடந்து வந்து 4 முத்து வாங்கினது நல்லா நினப்பு இருக்கா? அடுத்தது டெஸ்க்ல காம்பஸால இன்சியலை போட்டுட்டு, டெஸ்க்ல காம்பஸால இன்சியலை போட்டுட்டு அதுல ஹார்ட் வரைஞ்சி அம்பு விட்டமே, அதை பார்த்து அடிச்சாரு ஞாபகம் இருக்கா? அடுத்தது பரீட்சை நடக்கும் போது பிட்டடிச்சு நீ மாட்ட, பரீட்சை நடக்கும் போது பிட்டடிச்சு நீ மாட்ட, அந்தோணியாரே இது பழைய பீட்டிக்கிட்ட போக கூடாதுன்னு நானெல்லாம் வேண்டி நிக்க, அந்தோணியாரே இது பழைய பீட்டிக்கு மட்டும் போகக்கூடாதுன்னு நானெல்லாம் வேண்டி நிக்க, முதல்ல அவருக்கு தான் தெரிஞ்சு போட்டு பொழந்தாரே மனுஷன், அது உனக்கு ஞாபகம் இருக்கா? ஆண்டு விழா போட்டியில ஓட்டப்பந்தயம் ஓடையில டர்ன்னு ஒரு சத்தம் வந்து பின்னால கிழிஞ்சிட்டு நீ வந்து மறைச்சு, அது உனக்கு நினப்பு இருக்கா? இப்ப சொல்ல போறது முக்கியமான சமாச்சாரம். ஒன்னொன்னுக்கு ஒரு டைல் பீஸ் வைக்கணும்ல. 10ஆம் கிளாஸ் படிக்கும் போது குரூப் போட்டோ எடுக்கும் போது, 10ஆம் கிளாஸ் படிக்கும் போது குரூப் போட்டோ எடுக்கும் போது எப்படியாவது அவங்க பக்கத்துல நின்று ஒரு போட்டோ எடுத்துடணும்னு எப்படியாவது பக்கத்துல நின்னுடும்னு தவமா தவம் கிடந்தும் உங்களையெல்லாம் கூட்டு முன் வரிசையில கீழே உட்கார வச்சாங்களே, அந்த வாத்தியாரு மேல வந்த கோபம் இருக்க, அது உனக்கு நினப்பு இருக்கா? நடுத்தேரு அன்னைக்கு தான் நான் வருவேன்னு அவ ஃப்ரெண்டு கிட்ட அவ சொல்ல, நடுத்தேர் அன்னைக்கு தான் நான் வருவேன்னு அவ ஃப்ரெண்டு கிட்ட அவ சொல்ல, என் ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு நாள் பூரா அலைஞ்சனே, அது உனக்கு நினப்பு இருக்கா? நடுத்தேரு அன்னைக்கு தான் நான் வருவேன் அவ ஃப்ரெண்டு கிட்ட அவ சொல்ல, என் ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு நாள் பூரா அலைஞ்சனே, அது உனக்கு நினப்பு இருக்கா? இப்படியே இருந்த நாம பல்வேறு திசையானோம், எள்ளு செடி மேல இடு விழுந்த நிலையானோம். பல்வேறு இடம் தேடி பல மைல் பறந்தாலும் இப்படி ஒரு நாள் வந்தா சந்திப்போம்னு சொன்னமே, அது உனக்கு நினப்பு இருக்கா? இப்படியே இருந்த நாம பல்வேறு திசையானோம், எள்ளு செடி மேல இடி விழுந்த நிலையானோம். பல்வேறு இடம் தேடி பல மைல் பறந்தாலும் இப்படி ஒரு நாள் வந்தா சத்தியமா சந்திப்போம்னு சொன்னமே, நினப்பு இருக்கா? அந்த நாள் இங்கே சாத்தியமாயிருக்கிறது. உங்கள் அனைவரையும் மீண்டும் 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 இந்த பள்ளி வருக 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 என இரு கரம் கூப்பி வரவேற்கிறது.